விசுவாசத்தின் பல்வேறு அம்சங்களை பார்த்து வருகிறோம். இதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக உங்களுடைய வார்த்தைகள் எவ்வளோ முக்கியங்கிறத பார்த்து வருகிறோம். ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் அதன் மூலமாக தான் விசுவாசம் கட்டவிழ்க்கப்படுகிறது. உங்களுடைய வார்த்தைகள்னு சொன்னால் நீங்கள் ஏதோ நினைச்சதை பேசுறதல்ல. அதை இன்றைக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். நாம் நினைச்சதை பேசுறது இல்லை, நாம் அதை தான் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாச்சு எத்தனையோ வருஷமா. இப்போ நம்முடைய வாயை நாம் அடக்கி ஆண்டு கடவுளுடைய வார்த்தையை நம்முடைய வாய் பேசும்படியாக செய்ய வேண்டும். கடவுளுடைய வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து பேசப்படும் போது கடவுளுடைய வார்த்தையில் எப்படிப்பட்ட சிருஷ்டிப்பின் அதிகாரம் இருக்குதோ அதே சிருஷ்டிப்பின் அதிகாரம் இப்போ நம்முடைய வாயின் வார்த்தையின் மூலமாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. எவ்வளோ பெரிய வல்லமை கடவுளுடைய வார்த்தையில் இருக்கிறதோ அவ்வளோ பெரிய வல்லமையும் இப்பொழுது நம்முடைய வாயிலிருந்து அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. ஏன்னா வாய் தான் நம்மளுது, வார்த்தை அவருது இல்லையா? எத்தனை பேருக்கு அது புரியுது? வாய் தான் நமது, வார்த்தை அவருடையது. அவருடைய வார்த்தை நம்முடைய வாயிலே அதே வல்லமையை உடையதாய் இருக்கிறது, சிருஷ்டிக்கிற வல்லமையை உடையதாய் இருக்கிறது. உங்களுடைய நாவிலே அது இருக்கும்போது அது உங்களுக்காக புதிய வாழ்க்கையை சிருஷ்டிக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்காக ஒரு புதிய உலகத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்காக சமாதானத்தை, சந்தோஷத்தையும், வளமான ஒரு வாழ்க்கையும் சுகத்தையும் உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் பாருங்க ரொம்ப இந்த சம்பவத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய வார்த்தைகள், ஒருவன் சொன்னால் அவன் சொன்னபடி ஆகும்னு சொல்றாரு. மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொன்னா அவன் சொன்னபடியே ஆகும். அவ்வளோ வல்லமை வாயின் வார்த்தையில் இருக்கிறது. அப்படியே ஆகும் என்று சொல்லுகிறார். அப்ப கடவுளுடைய வார்த்தையை எடுத்து என்றைக்கு நம்முடைய வாயில வைத்து நாம் பேசுகிறோமோ அன்றைக்கு கடவுளுக்கு இருக்கிற அதே வல்லமை, அவருடைய வார்த்தையில் இருக்கிற அதே வல்லமை நம்முடைய வல்லமை ஆகிறது. இப்படிதான் வாழும்படியாக நம்மை ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறார். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான்றது இதுதான். எப்படி பிழைப்பான்? ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது இல்லை, ஏதோ வாழ்க்கையில பலனற்றவர்களாக தோல்வியுற்றவர்களாக அப்படியே கடந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது இல்லை. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான்னா என்ன அர்த்தம்? நல்லா இருப்பான். பிழைப்பான்னு சொன்னா அவன் வெற்றி பெறுவான், ஜீவிப்பான், எல்லா காரியங்களும் நடப்பிப்பான் அர்த்தம். பிழைப்பான்னு சொன்னா சாவான் இல்லை, பிழைப்பான் இல்லையா? விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான்னா இப்படிப்பட்ட விதத்திலே நீதிமான் தன்னுடைய வாயில தேவனுடைய வார்த்தையை வைத்து அதை பேசி பேசி பேசியே வெற்றியும் சுகத்தையும் ஜெயத்தையும் அவன் எடுப்பான். அந்த விதத்தில் தான் அது அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை இன்றைக்கு இன்னும் தீவிரமாக பார்ப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். பல முறை இந்த வேத பகுதியை பார்த்துருக்கோம், இருந்தாலும் இன்னைக்கு பார்ப்போம். ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் அதில் நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கிறத பார்க்கிறோம். ஆபிரகாமுடைய விசுவாசம், ஆபிரகாம் விசுவாசிக்கிறவர்களுக்கெல்லாம் தகப்பனா இருக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவன்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் எனக்கு அது போதலை, திரும்ப திரும்ப அவருக்கே வர்றேன். இந்த ஆபிரகாமுடைய விசுவாசத்தில் பாருங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு. 4:17 அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அதாவது ஆபிரகாம் பிள்ளை இல்லாதவன், அவனும் அவன் மனைவியும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது, பிள்ளை தான் இல்லை, வயசாகிட்டே போகுது. கர்த்தர் அவனை பார்த்து என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு? உன்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்றார் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். இதை பற்றி தான் இன்றைக்கு காண்பிக்க போறேன். வாயை வைத்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்க வேண்டும். கடவுள் அப்படிதான் அழைக்கிறாராம். அதாவது கடவுள் வந்து ஆபிரகாமை பார்த்து என்ன சொன்னார்? உன்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா ஏற்படுத்தினேன்னு சொல்லிட்டார். அதை வச்சு இவன் என்ன பண்ணான்? இவன் பார்த்தான், கடவுள் எப்படிப்பட்டவர், கடவுள் எப்படி வேலை செய்கிறாரு, அவரை மாதிரி தான் நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், அவர் எப்படி இயங்குகிறார் என்று பார்த்தானாம். பார்த்து அவர் எப்படி இயங்குகிறவராம்? தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து, அதாவது கடவுளை பார்க்குறான், இவர் செத்ததை கூட உயிரோடு எழுப்பக்கூடிய ஒரு ஆள், ஒன்றும் இல்லாததை சரியாக்கக்கூடிய ஆள், ரொம்ப கெட்டு போனதை நாரி போனதை எடுத்து அற்புதமாக உயிர் கொடுக்கக்கூடிய ஒருவர் கடவுள். அப்ப பார்க்குறான் அவன், மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். அப்ப கடவுளை பார்க்கிறான், அவர் எப்படிப்பட்டவர்? உயிர்ப்பிக்கிறவர், செத்ததை கூட உயிர்ப்பிக்கிறவர், நம்பிக்கையற்ற நிலைமையில கிடக்கிறத கூட ஒன்றை எடுத்து அதை நல்லா ஆக்கக்கூடிய வல்லமை உள்ளவர். அதுதான் புரிந்து கொள்றான் கடவுள்கிட்ட. அவன் பார்க்கறான், தன்னை பார்க்கறான். இந்த வயோதிப வயதுல பிள்ளை இல்லாம தவிக்கிற என்னை எடுத்து என் மூலமா ஒரு சந்ததியை உண்டாக்கி அநேக ஜாதிகளுக்கு என்னை தகப்பனாக்கக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட வல்லமை இருக்குது. அதுதான் இப்படி சொல்றான், செத்ததையை உயிர்ப்பிக்கிறவர். என் சரீரம் செத்து போயிருக்கிறது. அந்த வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னால எப்படி சொல்லியிருக்குதுன்னா, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அந்த நம்பிக்கையோட விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கதை அவனுக்கு நடந்ததுன்றதுனால எழுதல, நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது.
அப்ப நமக்காக எழுதப்பட்டிருக்குதுன்னா நமக்கு இங்க என்ன இருக்குதுன்றதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஏன்னா நமக்கு தான் எழுதி இருக்குதுன்னு திட்டவட்டமா சொல்றார் பவுல். அவருடைய காலத்துக்கு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்ததை எடுத்துட்டு அவர் சொல்றாரு நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நான் சொல்றேன், பவுல் எழுதி இப்ப 2000 வருஷம் ஆகுது, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இது ஏதோ ஆபிரகாமுக்கு நடந்ததுன்னு அவனை பற்றி எழுதப்படல, அவனை பற்றி தான் எழுதப்பட்டிருக்குது. ஆனா அது நமக்காக இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப என்னன்னு கவனிக்க வேணும். அப்ப கடவுளை பார்க்கிறான் அவன். கடவுளை பார்த்தா அவர் எப்படிப்பட்டவர்னு கண்டுக்கிட்டான் அவன். இவர் வந்து உயிர்ப்பிக்கிறவர், செத்ததை கூட உயிர் கொடுக்கிறவர், ஒண்ணுமில்லாத நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிற ஒரு மனுஷனை எடுத்து அந்த மனுஷனுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வல்லவர் இவர். அதான் உயிர்ப்பிக்கிறவர் என்று அர்த்தம். அப்ப இந்த உயிர்ப்பிக்கிற தேவன் இவர் என்ன பண்ணுவாரு? செத்து கிடக்கிறத, நாரி கிடக்கிறத கூட எடுத்து மறுபடியும் உயிர் கொடுத்து ஜீவனை கொடுத்து மறுபடியும் பிழைக்க வைக்கக்கூடியவர். அப்ப அப்படி செய்யக்கூடியவர்னா நிச்சயமா வயதாகி சரீரம் செத்து போயிருக்குது, இவன் செத்துடல. ஆனால் பிள்ளை பிறக்க வைக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் இவன்கிட்ட இல்லை. இப்போ பிள்ளை பிறக்க முடியாது, அந்த விதத்துல செத்து போனான், செத்தவனா இருக்கிறான். இவனுடைய மனைவியுடைய கற்பமும் செத்ததாய் இருக்குது. ஆள் சாகல, கற்பம் செத்து போச்சு மனைவி இது. இவனும் ஆள் சாகல, ஆனா பிள்ளை பிறப்பிக்கக்கூடிய ஒரு நிலையில இவன் இல்லை, அந்த விதத்துல செத்து இருக்கிறாங்க. செத்ததையே உயிர்ப்பிக்கிறவர் வெறும் கற்பம் தானே செத்து போயிருக்குது, அதை ஏன் உயிர்ப்பிக்க மாட்டார்? இருக்கீங்களா? செத்ததையே உயிர்ப்பிக்கவர் கொஞ்சம் வயசு தானே ஆயிடுச்சு, சாவல என்ன ஆளு, ஏன் பிள்ளைய தர முடியாது அப்படி யோசிக்கிறான் பாருங்க. உயிர்ப்பிக்கிறவர், எல்லாம் சொல்ல உயிர்ப்பிக்கிறவர். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த தேவன் இன்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறார். செத்தவங்களுடைய சூழ்நிலைகளை எடுத்து, செத்து கிடக்கிறவங்களுடைய சூழ்நிலைகளை எடுத்து நம்பிக்கையற்றவர்களா நீங்க சொல்லலாம். அன்னைக்கு இயேசுவிடத்தில் அவர்கள் லாசருடைய குடும்பத்தார் சொன்னார்கள் இல்லையா, நாரி போயிருக்கும், 4 நாள் ஆயிடுச்சுன்னு. நீங்க சொல்லலாம், முடிஞ்சு போன கதையா, ஏன் தோல்வியை போட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு, சீல் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை எங்க மாற்ற முடியும், அதெல்லாம் மாற்ற முடியாது. கர்த்தர் சொல்றாரு, நாரி போயிருக்கும் நான் சொல்றேன், எடு, நான் எடுத்து அதை அற்புதவிதமா மாற்றி காண்பிக்கிறேன்றார். நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லலாம், செத்தாச்சுன்னு சொல்லலாம். கர்த்தர் சொல்றார், செத்தவனுக்கு உயிரை கொடுக்கிறவர் நான். இந்த சபைக்கு ஏன் வந்து இவ்வளவு பேர் இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் என்று சொன்னால், செத்தவர்களுக்கு கூட நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய தேவனை நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் இன்றைக்கு அநேகருக்கு ஒரு உயிர்த்தெழுதல் தேவைப்படுகிறது. லாசர் அந்த குடும்பத்தில் செத்து கிடந்தது போல கல்லறையில வச்சுட்டு 4 நாள் ஆயிடுச்சு, நாரி இருக்கும், முடிஞ்சு போன கதை அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கிறப்ப இவர் சொல்றார், கல்லை புரட்டுங்கள்ன்றாரு. லாசருவை வெளியே வாங்குறாரு, இல்லாதவளை இருக்கிற போல அழைக்கிறாரு, அவனும் வெளியே வருகிறான். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நடக்க வேண்டியதாக இருக்கிறது.
செத்த சூழ்நிலைகள், ஒன்றுமில்லாமல் போன தொழில்கள், ஒன்றுமில்லாமல் போன வாழ்க்கை, ஒன்றுமில்லாமல் போன குடும்ப வாழ்க்கைகள், ஒன்றுமில்லாமல் போன சரீர சுகங்கள், இதெல்லாம் மீட்டு தரும்படியாக, செத்ததை நல்லதாக்கும்படியாக, அதுக்கு உயிர் கொடுக்கும்படியாக, நாறி போனதை எடுத்து அற்புதவிதமானதாக, மனம் வீசக்கூடிய ஒன்று அற்புதவிதமான ஒரு வாழ்க்கையாக மாற்ற தேவன் உங்களை இன்றைக்கு அழைத்து வைத்திருக்கிறார் இங்கே. அதுக்காக தான் வந்து இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஆபிரகாம் பார்த்தா இவர் உயிர்ப்பிக்கிறவர், செத்ததை கூட உயிர்ப்பிக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். இதை தான் நீங்க பார்க்க போற பாருங்க. எல்லாரும் சொல்லுங்க, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். இது கேட்ட உடனே ஒரு மாதிரி இருக்கும், என்னது இது, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். லாசருடைய கல்லறை கிட்ட வந்தாரு, லாசர் செத்து போயிருக்கிறான், ஆனா உயிரோடு இருக்க ஆளை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாரு. முதல்ல அவனை உயிரோடு எழுப்பிட்டு அப்புறம் லாசருவே வெளியே வான்னா அர்த்தம் இருக்குது. உயிரோடு எழும்புன்னு சொல்லிட்டு முதல்ல, அப்புறம் அவனை வெளியே வான்னு சொன்னா சரி எழுப்பிட்டாரு, அதான் பேசிட்டு இருக்காரு அவன்கிட்ட எல்லாம். ஆனா இன்னும் உயிரோடவே எழுப்பல. ஆனால் என்ன பேசுறாரு, லாசருவே வெளியே வான்றாரு. செத்து கிடக்குறான், ஆனா இவர் வந்து அவனை உயிரோடு இருக்கிற மாதிரி ட்ரீட் பண்றாரு. எப்படி பேசுறாரு பாருங்க. அது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லியிருக்குது, லிவிங் பைபிள்ங்கிற ஒரு நல்ல மொழிபெயர்ப்பு இருக்குது. அந்த மொழிபெயர்ப்புல வாசித்து பார்த்தீங்கன்னா இது இப்படி சொல்லியிருக்குது: Abraham became like God who speaks of future events with as much certainty as if they were already past. அதாவது இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவனை போல ஆனான்னு இருக்குது இல்லையா? தேவன் முன்பாக நமக்கு எல்லாருக்கும் தகப்பன் ஆனான் இருக்குது. அது சுருக்கமாக சொல்ல போனால் இல்லாதவைகளை இருக்கிறவர்களை அழைக்கிற அந்த தேவனை போல இவனும் ஆயிட்டான். அவர் தான் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவர். இவன் பார்த்தான், அவரை மாதிரியே நானும் ஆயிடுறேன், நானும் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்க கற்றுக்கிறேன். ஏன்னா அவர் அப்படி அழைக்கும் போதெல்லாம் செத்தது கூட உயிர் உண்டாகுது. அவர் அப்படி அழைக்கும் போதெல்லாம் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில கூட காரியங்களை மாற்ற முடியுது. அப்போ அவர் எப்படி பண்றாரோ அதே மாதிரி நானும் பண்றேன்னு மாறிட்டானா. அதை இங்கிலீஷ் பைபிளில், லிவிங் பைபிள் எப்படி சொல்லியிருக்குது, Abraham became like God. Abraham தேவனை போலவே ஆயிட்டான். எப்படி தேவனை போலானா? God who speaks of future events with as much certainty as if they were already past. நடக்க போகிற காரியங்களை ஏற்கனவே நடந்து முடிந்தது போல எண்ணி பேசுகிற அந்த தேவனை போல ஆகிவிட்டான். இருக்கீங்களா? நடக்க விரும்புகிற காரியங்களை, நடக்க வேண்டும் என்று இவன் விரும்புகிற காரியங்களை, நடக்க இருக்கிற காரியங்களை நடந்து முடிந்த விட போல பேசுகிற குணம் கொண்டவனாக மாறிவிட்டான். நல்லா கவனிங்க.
ஃபியூச்சர் நடக்க விரும்புகிற ஒன்று, எதிர்காலத்தில் நடக்க விரும்புகிற ஒன்றை ஏற்கனவே நடந்து முடிந்த ஒன்றாக பேச ஆரம்பித்து விட்டான். அப்படி பேச ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு எது நடக்க வேண்டும் என்று விரும்பினானோ அது நடந்து நிறைவேறிவிட்டது. எப்படி ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவது என்பதை இங்கே ஆபிரகாம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறான். அதுக்கு தான் அவனை விசுவாசிகளுக்கெல்லாம் தகப்பனாக்கிட்டாங்க. ஏன்னா இவனை பார்த்தா கத்துக்கணுன்றாங்க. எப்படி ஆனா முதல்ல என்ன பண்ணார் ஆபிரகாம் பிடிச்ச ஆண்டவர், நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அவனை பிடிச்சார், உன் பேரை மாற்றி விட்டுறேன்னார். அந்த பேரை ஏமாத்தினாரு. பேரில் ஏதோ ராசி இருக்குது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா. பேரை எதுக்கு மாற்றினாரு? பேரில் எதுக்கு மாற்றினார்னா, ஆபிரகாம்னா அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு அர்த்தம். அப்புறம் எங்கே போனாலும் பேர் என்னப்பான்னா அநேக ஜாதிகளுக்கு இவன் வாயாலே சொல்ல வைக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவனாக இவனை மாற்றுகிறார். தன்னுடைய எதிர்காலத்தை இப்பொழுதே தீர்க்க தரிசனமாக உரைக்கிறவனாக இவனை மாற்றுகிறார். சொல்லி சொல்லியே அப்படியே ஆகணும். இவன் சொல்லி சொல்லியே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இவன் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக இவனை ஏற்படுத்தி விட்டார். இவன் அதை வாயால சொல்லி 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 இப்படி கடவுள் அவனை ஏற்படுத்தி விட்டார்னு சொல்லியிருக்கனால, ஏற்படுத்துறேன்னு சொல்லல, ஏற்படுத்தி விட்டேன்றார் கடவுள். அவர் ஏற்படுத்தி விட்டதுனால, அவர் நடந்து முடிந்தது போல சொல்லி இருக்கிறதுனால இவனும் அதை நடந்து முடிந்தது போல பேசி பேசியே நடத்தி முடிக்க வேண்டும். இருக்கீங்களா? அதுதான் சொல்லி தந்துட்டார் கடவுள். இவனுக்கு உட்கார்ந்து பாடம் எடுத்துட்டு இருந்தா நேரம் ஆகாது, முடியாது. அதனால என்ன பண்றார், பேரை மாத்தி விட்டாரு. இப்ப வேற வழி இல்லை. பேர் என்னன்னா அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். எப்ப பேர் கேட்டாலும் அதான் சொல்லிட்டு இருக்கிறான், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். அதே மாதிரி அந்த அம்மா சாராள் அநேக ஜாதிகளுக்கு தாய். ரெண்டு பேர் பேரையும் மாத்தி விட்டார். இந்த வீட்டில் இதே சத்தம் தான் கேட்குறது. இந்த அம்மா அவரை கூப்பிடும் போதும், அவர் இந்த அம்மாவை கூப்பிடும் போதும், முன்ன எப்படி கூப்பிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. ஒரு வேளை கூப்பிட்டு இருந்திருப்பான், ஏ பிள்ளை இல்லாதவளே, என்ன கூப்பிட்டானோ தெரியல. செய்வாங்க சில ஆம்பளைங்க, சொல்ல முடியாது. பிள்ளை இல்லைன்னா அது ஒரு பெரிய ஒரு நிந்த மாதிரி அந்த காலத்தில். என்ன கூப்பிட்டாங்களோ தெரியல, அதை சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஊரெல்லாம் அதே பேச்சா இருந்திருக்கும். அதான் அந்த அந்த பெரிய பணக்காரன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, ஆபிரகாம் ஆபிரகாம்னு, பிள்ளை இல்லாதவன் ஒருத்தன் அப்படின்னு பேசியிருப்பாங்க. ஆனா இது ஒரு பெரிய நிந்தைக்குரிய காரியமாக இருந்திருக்கும். கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, இவன் எதிர்காலத்தில் எப்படி இவன் இருக்க வேண்டும் என்று ஏற்படுத்தினான் என்கிறத பேச வைக்கிறார். ஏற்படுத்தின பிறகு பேச வைக்கல, அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தி விட்டார் இவர். கடவுளுடைய பார்வையில் அது நடந்து முடிஞ்சது மாதிரி இவனையும் நடந்து முடிஞ்சது மாதிரி பேச வைக்கிறார். நல்லா கவனிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை எப்படி உண்டாக்குகிறது, இதை கத்துக்கலன்னா, இந்த விசுவாசத்தை கத்துக்கலன்னா நல்ல எதிர்காலத்தை உண்டாக்கவே முடியாது. எப்படி ஒரு நல்ல எதிர்காலத்தை உண்டாக்குதுன்னா, கடவுள் உங்களுக்காக எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கடவுள் என்ன ஏற்படுத்தி இருக்கிறாரோ அதை அறிந்து கொண்டு அவர் அப்படி ஏற்படுத்தி இருக்கிறபடினாலே அதை நடந்து முடிந்ததாக நீங்கள் பேச வேண்டும். இருக்கீங்களா?
அவன் சொன்னபடியே ஆகும்னாரு இயேசு. மலையை பார்த்து சொன்னா அவன் சொன்னபடியே ஆகும்னாரு. அவன் சொன்னபடியே ஆகும்னா அவன் ஏதோ சொல்றான்னு அர்த்தம் இல்லை. கடவுள் என்ன சொல்லியிருக்காரு, கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்து கடவுள் என்ன எப்படி ஏற்படுத்தி இருக்கிறார், கடவுள் என்ன என்னவாக வேணும் என்று ஏற்படுத்தி இருக்கிறார், அப்படி நான் ஆவேன். அப்படி சொல்லும்போது அவன் சொன்னபடியே ஆகும். அவன் சொல்றதுனால ஆகல, கடவுள் சொன்னதுனால அது அப்படியே ஆகுறது. ஆனா கடவுள் சொன்னாலும் இவன் சொல்லலைன்னா அது நடக்கவே நடக்காது. ஏன்னா அப்படிதான் அது விசுவாசம் வேலை செய்யுது. நல்லா கவனிச்சிங்களா? அவன் சொன்னதுனால அப்படி ஆகல, கடவுள் சொல்லியிருக்காரு அதனால அப்படி ஆகிறது. ஆனா கடவுள் சொன்னதை இவன் சொல்லலைன்னா இவனுக்கு அது ஆகாது, நடக்கவே நடக்காது. அதுதாங்க. அப்ப Abraham became like God who speaks of future events with as much certainty as if they were already past. ஏற்கனவே நடந்து முடிந்தது போல அவன் பேசும்படியா அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக அவன் மாறிவிட்டான். நான் சொல்லுகிறேன், எத்தனை பேர் அப்படி பேசுறாங்க இன்றைக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எல்லாரும் என்ன பேசுறாங்க? பிரச்சனையை தான் பேசுறாங்க. இவன் பிரச்சனையை பேசுனா என்ன பேசிட்டு இருக்கணும்? இந்த மாதிரிங்க, இனிமே எங்கெங்க குழந்தை பிறக்க போது சரீரம் செத்த சரீரம் மாதிரி ஆகிப்போச்சு. என் மனைவி பாருங்க கிளவி ஆயிட்டா, அவளுடைய கற்பம் செத்து போச்சு. பேசணும்னா இதுதான் பேசணும். இதுதான் அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை. அவன் வயசு, மனைவியுடைய வயசு, சரீரம் செத்து போனது, கற்பம் செத்து போனது, இதை தான் பேசிட்டு கிடக்கணும். ஆனால் விசுவாசம் அப்படி வேலை செய்யவே செய்யாது. நான் நல்லா சொல்றேன் கவனிங்க. விசுவாசத்தில் வாழ வேணும் என்று சொன்னால் உங்க பிரச்சனையை பேசி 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 இந்த பிரச்சனைக்கான பதிலை காண முடியாது. இதுதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில பிரச்சனை. ஏன் பிரச்சனைக்கான பதிலை காண முடியலன்னா அவங்க பேசுறதெல்லாம் வெறும் பிரச்சனையே தான். ஆனால் என்ன கடவுள் ஏற்படுத்தி இருக்கிறார் எனக்காக, என்னத்தை உண்டு பண்ணி இருக்கிறார் எனக்காக, என்னத்தை வைத்திருக்கிறார், கடவுளுடைய சித்தம் என்ன, கடவுள் நான் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறார், கல்வாரி சிலுவையில் எனக்காக என்ன செய்திருக்கிறார், என்ன செய்து முடித்திருக்கிறார், எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்பதை எண்ணி அதை பேச ஆரம்பிக்கிறப்பதான் அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறது என்பது ஒரு மாபெரும் உண்மை பாருங்க. அப்ப கடவுள் எப்படிப்பட்டவர்? இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவர், அழைத்து அழைத்து உயிர்ப்பிக்கிறவர். செத்ததை கூட எப்படி உயிர்ப்பிக்கிறாரா? இப்படி இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைத்து தான் உயிர்ப்பிக்கிறார். பாருங்க, கடவுளுடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. அதுல மரணம் இல்லை, அதுல குறைவு இல்லை, அதுல தாழ்ச்சி இல்லை, அதுல இருள் இல்லை, அதுல எந்த தீமையும் கிடையாது. கடவுளுடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. அதை பேசும்போது கடவுள் நம்மை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் அதெல்லாம் பேசும்போது அது நிறைவையும் ஜெயத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் அது நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக்குகிறது.
அப்ப பாருங்க, ஆபிரகாமாக தான் இப்ப கண்டுக்கிட்டான் கடவுளை பற்றி. கடவுள் எப்படிப்பட்டவர்? செத்த சூழ்நிலையில கூட இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைச்சு அழைச்சு செத்ததுக்கே உயிர் கொடுக்கிற தேவன் அவர் என்பதை அவன் கண்டு கொண்டான்.